வணக்கம். பேட்டைக்காரன் தயார்படுத்துகிற சவால்லாம் தரமான சவாலாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பாசறையிலிருந்து வரவர்கள்லாம் விவாதங்களில் கலந்துக்கிட்டாங்கன்னா பட்டையை கிளப்பிடுவாங்க. அதுலேயும் குறிப்பாக ஆளூர் ஷாநவாஸ் எம்எல்ஏ இருக்கிறார்ல, அவர் வந்து ஒவ்வொரு விவாதத்துலையும் பின்னி பெடல் எடுத்துருவார். அது குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி பாலுன்னா அவருக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி. ஏற்கனவே ஒரு தடவை வந்து அவரை அந்த விவாதத்தில் வந்து இவர் சொன்ன வாதத்தை அவரால் எதிர்கொள்ள முடியாமல் சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய ட்ரோலுக்கு உள்ளானார் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த பாலு. அதே போல் இன்றைக்கும் சிக்கியிருக்கிறார். இன்றைக்கி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் வந்து கூட்டணியில் அதிமுக கூட்டணியில் இருந்தாலும் சரி, எந்த கூட்டணியில் இருந்தாலும் சரி, நிறைய சீட்டுகளை வாங்குகிறோம். இருபது எம்எல்ஏக்கள் சீட்டு, பத்து எம்எல்ஏ எம்பி சீட்டு, அது மட்டும் இல்லாமல் ராஜ்யசபா சீட்டை கூட எங்களால் வாழ வாங்க முடியுது. அதே போல் உங்களால் வாங்க முடியுமா, விடுதலை சிறுத்தைகளால் வாங்க முடியுமா அப்படின்னு சவால் விட்டுருக்கிறார். எங்கள் கூட நீங்கள் வந்து ஈக்குவலாக சீட்டுகளை வந்து கேட்டு பெற்றுருங்க. நீ நீங்கள் வந்து எங்களுக்கு இணையாக இடங்களை வாங்கிட்டீங்கன்னா நான் அரசியலை விட்டே வெளியே போயிடுறேன் அப்படின்னு சவால் விட்டார் நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்த பாலு. அதுக்கு பதில் கொடுக்க வந்த ஆளூர் ஷாநவாஸ் என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து இருபத்தி மூணு சீட்டுகள் வாங்குறீங்க, இருபது சீட்டுகள்லாம் வாங்குறீங்க, ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் அறிவிக்கிற வரைக்கும் கூட்டணியிலே சேராமல் உங்களை போலவே அதிமுக கூடவும் கூட்டணி பேரை நடத்தணும், திமுக கூடவும் கூட்டணி பேரை நடத்தணும், இல்லை பாஜக கூடவும் கூட்டணி பேரை நடத்தணும். இந்த மாதிரிலாம் நடத்தணுச்சுன்னா எங்களால் வா எங்களாலையும் வாங்க முடியும் அப்படின்னு அவருக்கு ஒரு வேட்டு வச்சார். ரெண்டாவதாக, நீங்கள் வந்து அதிக சீட்டுகளை வாங்கியிருக்கிறீங்க, இருபத்தி மூணு சீட்டை வாங்கியிருக்கிறீங்க, ஆனால் எத்தனைகளை ஜெயிச்சிங்க? பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த தேர்தலில் இருபத்தி மூணு இடங்களை பெற்று ஐந்து இடங்களில் மட்டும்தான் வெற்றி பெற்றாங்க, மீதி அத்தனையிலையும் தோல்வி. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் வாங்கினது வெறும் ஆறு எம்எல்ஏக்கள் சீட்டு தான், ஆனால் வென்றது நான்கு. அதே போல் பாராளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வாங்கினது ரெண்டே ரெண்டு சீட்டு தான், ஆனால் ரெண்டுலையும் வெற்றி. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி என்ன பண்ணாங்க, பத்து சீட்டு வாங்கினாங்க, ஆனால் ஒன்றில் கூட வெற்றி இல்லை, எல்லா இடத்துலையும் தோல்வி. ஸோ பாட்டாளி மக்கள் கட்சி நிறைய சீட்டு வாங்குறது பிரச்சனை இல்லை, யார் வெற்றி பெறுறா, யார் மக்கள் மன்றத்துக்கு போகிறா, யார் நாடாளுமன்றத்துக்கு போகிறா அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அங்கே போய் யாருக்காக பேசுகிறாங்க அப்படிங்கிறதும் ஒரு இது இருக்குது. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக போகிற நான்கு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, ரெண்டு எம்பிக்கள் இருக்கிறாங்க. அவர்கள் நிறைய மக்கள் நலன் சார்ந்து இங்கே குரல் கொடுக்குறாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து நிறைய சீட்டுகள் வாங்கி எல்லாத்தையும் தோல்வி அடைஞ்சிடுறாங்க. அவர்கள் வந்து தேர்தலில் தேர்தலில் வந்து கூட்டணி பேரை நடத்துவதற்காக எந்த கூட்டணியிலையும் சேராமல் இருக்கிறது. கடைசியில் எங்கே சீட்டு கூட கொடுக்குறாங்க, பெட்டி கூட கொடுக்குறாங்க, அங்கே போய் தான் இவர்கள் கூட்டணி வைக்கிறாங்கங்கிறது மக்களுடைய பொதுவான ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. அதை தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் எம்எல்ஏ ஆளூர் ஷாநவாஸ் அந்த விவாதத்தில் வந்து வச்சார். அதற்கு அவரால் பதில் சொல்லவே முடியலை. அந்த அளவுக்கு அசிங்கப்பட்டு போயிட்டார் பாட்டாளி மக்கள் கட்சியின் பாலு அவர்கள்.